ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்கலாம் பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பத்தோரு நாட்கள், அதாவது ஆடி பதினாறாம் தேதி முதல் ஆவணி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த மாதத்துக்கான கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி திதி வருகிறது. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு சர்வ அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு நல்ல பலனை தருமா, இல்லை சுமாரான பலனை தருமா? ஒவ்வொரு மாதம் வருது, எல்லா மாதமும் பலன் பார்த்துட்டு தான் இருக்கும். இந்த மாதமாவது நல்லா இருக்குமா, நல்ல பலன் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலனுள்ள ஒரு பதிவாகத்தான் இது அமையப்போகிறது. நிச்சயமாக இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதங்க. சாதிக்க போகிறீங்க, கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க. ஏன் காரணம் கிரகங்கள். கிரகங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு சனி பகவான் பனிரெண்டில் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பது என்பது முன்வீட்டு பலனை செய்வதாக ஐதீகம். அவர் பதினோராம் இடத்துக்கு போகலை, பன்னெண்டில் தான் இருக்கார். இருந்தாலும் அவர் வந்து பதினொன்றில் இரு இருப்பதாக ஒரு பலன். அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஏழரை சனியினுடைய பலன் தாக்கம், தீய ப கெடு பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதம் சனி பகவான் தரமாட்டார் என்பதை உறுதியாக எடுத்து சொல்லலாம்.
சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன பாருங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ரோணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கார். ரா உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு கடன் கழுத்தை முறிக்கும். அது மட்டுமல்ல, எதிரிகளால் தொல்லைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் விடாப்பிடியாக ரொம்ப விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக செயல்பட்டு அவங்கள, அதாவது அவங்கக்கிட்ட இருந்து வின் பண்ணக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்தில் இருக்கார். முக்கால் சுபம் என்று சொல்லலாம். தைரிய வீரிய ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் ஒரு இடம். இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போவீங்க இந்த காலகட்டம், இந்த மாதம். அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலம். இதையும் தாண்டி குரு பார்வை கோடி நன்மை. ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். ஏழாம் இடத்தை அதிபதியோட சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கார். சுக்கிரன் பத்தொம்பது நாள் இருக்காருங்க மிதுனத்தில். அதுக்கப்புறம் பன்னெண்டு நாள் கடகத்துக்கு போயிடுறார். அதிகபட்சமாக உங்களுக்கு மூணாம் இடத்துல குருவோடு இணைஞ்சிருக்கார். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். ஏழாம் இடம் என்பது உங்களை தவிர எல்லோரும் ஏழாம் இடம்தான். அப்போ உங்களுக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம். அடுத்தது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். பாக்கியத்தா ஸ்தானத்தை பாக்கியாதிபதி பார்க்கிறது. பாக்கியத்தில் எந்த தடையும் இருக்குமா? அப்போது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பாக்கியம், அதாவது ஒரு கிஃப்டாக அமையக்கூடிய ஒரு மாதம் இது. எல்லாமே இதை இவர் அனுபவிக்கணும்னு ஒரு நிலை இருந்தால் அது அப்படி கொடுத்துருவார். கிஃப்டட் டைம் இது, பொன்னான நேரம். இப்போ சனி பகவான் கெடுக்க மாட்டார். அதையும் தாண்டி பதினொன்றில் ராகு இருக்கார் பாருங்கள். சூப்பரோ சூப்பர். ராகு இருக்கு இருந்தாலே பதினொன்றில் இருந்தால் அற்புதமான பலனை தருவார். இன்னும் குரு பார்க்குறார், இன்னும் கூடுதலான பலன் அற்புதமாக இருக்கும். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, எல்லாம் லாபமயம் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் எல்லா துறையிலும் இருக்காங்க. ஃபுட் இண்டஸ்ட்ரி, கிளாத் இண்டஸ்ட்ரி, ஏன் மெடிக்கல் ஃபீல்டு ஆகட்டும், இல்லை எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா கிளாத்து, இந்த இரும்பு தொழிற்சாலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் இல்லாமல் ஒரு தொழில் இல்லை. அப்போ இம்போர்ட் பண்ணி ஆகணும், இல்லை எக்ஸ்போர்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பரான நேரம். சாதிக்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க, பெரிய லெவலில் சம்பாதிக்க போகிறீங்க, ரீச் ஆக போகிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். இந்த பத்துக்குடையவன் சனி பன்னெண்டில் இருந்தாலும் அவர் வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னும் பொழுது சூப்பர். பதினொன்றில் இருப்பதாக ஒரு நிலை. அப்போ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எல்லாம் அருமையான பலன்கள். தொழில் அருமையாக போகும், நல்லா சம்பாதிப்பீங்க, சூடு பிடிச்சி நல்லா போகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஏழுக்குடையவன், ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் குருவோடு சேர்ந்திருக்கிறதால இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம். அழகு ஒப்பனை நிலையம், interior decoration, painters, art artist, வங்கிகள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம், ஏன்னா புதன் நல்லாவே இருக்கார், அற்புதமான காலகட்டம். நம்ம சூரியன் அஞ்சு குடையவனை பற்றி பேசிதான் ஆகணும். அஞ்சு குடையவன் ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கார். பூர்வீகத்தில் ஏதாவது வீடு விற்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணிட்டுருப்பீங்க. அந்த முயற்சி இப்போ இந்த இந்த ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே வீடு நல்ல விலைக்கு போகும். இல்லை இடம் விற்கணும், பூமி விற்கணும், லேண்டு விற்கணும் அப்படின்னு இருப்பீங்க இல்லையா பூர்வீகத்தில். இப்போ அந்த காலகட்டம் கண்டிப்பாக விற்குங்க. பதினஞ்சு தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சி வருகிறார். தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம், அரசு அலுவலகங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை தேடி நீங்கள் போகிறீங்க, வேலைக்காக போனாலும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஒரு இன்டர்வியூ, ஒரு லோன் ஃபெசிலிட்டிஸுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை மிக உன்னதமாக இருக்க போகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷமான ஒரு மாதம் இது. அதுலேயும் அந்த ஆகஸ்ட் பதினஞ்சு தேதிக்கு பிறகு சூப்பருங்க, அருமையான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு தொழில் சிறப்பாக செல்லும். ஏன்னா பத்தாம் இடம் பதினோராம் இடம் சிறப்பாக இருக்குது. ரெண்டாம் இடத்து அதிபதி குருவோடு சேர்ந்திருக்கார். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, நல்ல பண வரவு இருக்குது. ஏழாம் இடம் திருமணத்துக்கான ஒரு நிலை சிறப்பாக இருக்குது. ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ரெண்டாவது திருமணம் நடக்கும். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இந்த மாதம் நீங்கள் வணங்க இந்த அஞ்சில் கேது இருக்கிறது ஒரு மைனஸுங்க. பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல ஏதாவது இடர்பாடுகள் வரலாம், பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி ஒன்றும் குறை இல்லைங்க. சிறப்பான ஒரு நிலை சாதிக்க போகிறீங்க. இந்த மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் சந்திராஷ்டமம் வருது. அதாவது ஆகஸ்ட் ரெண்டு மூணு நாலு ஆரம்பத்தில், கடைசியில் முப்பது முப்பத்தொன்று சந்திராஷ்டம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான மாதம். பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா ஆறில் போய் உட்காந்துருக்கார். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மன நிறைவை தரக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.